பர்கூர் இன செம்மறை மாடுகள் தனித்துவமானது. பர்கூர் இன செம்மறை மாடுகள் பர்கூர் கேட்டல் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பர்கூர் பகுதியில் உள்ள மலையோர கிராமங்களில் பராமரிக்கப்படும் ஒரு நாட்டு பசு இனமாகும். இவை முக்கியமாக பர்கூர் மலைகளில், குறிப்பாக சத்தியமங்கலம் பர்கூர் வனப்பகுதியில் காணப்படும் தனித்துவமான இனமாகும். முக்கிய அம்சங்கள்: வண்ணம் செம்மை கலந்த பழுப்பு நிறம் ரெடிஷ் பிரவுன் கொண்டது. சில மாடுகளில் வெண்மை கலந்த புள்ளிகள் இருக்கலாம். உடல் அமைப்பு சிறியதாயினும் உறுதியான தோற்றம், மலையில் நடப்பதற்கேற்ப வலுவாக உள்ளது. கொம்புகள் கூர்மையான கொம்புகள் இருக்கும். பயன்பாடு: இவை முக்கியமாக உழவர்களுக்கு உழைப்பு பசுக்கள் டிராஃப்ட் கேட்டல் ஆக பயன்படுத்தப்படுகிறது. சில அளவில் பால் உற்பத்திக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதே சமயம் இது பண்ணை பசுக்களைப் போல அதிக பால் தராது. சாதனைகள்: பர்கூர் மாடுகள் மிகவும் சுறுசுறுப்பானவை மற்றும் வனப்பகுதியில் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவை. தமிழக அரசு பர்கூர் இன மாட்டின ஆராய்ச்சி மையம் தட்டகரை மற்றும் துருசுனாம்பாளையம் ஆகிய பர்கூர் கிராமங்களில் உருவாக்கி பாதுகாத்து வருகிறது. பர்கூர், கடம்பூர், சத்தியமங்கலம் மற்றும் கர்நாடக எல்லை கிராமங்களின் விவசாயிகள் இணைந்து பரம்பரை பரம்பரையாக பராமரித்து வருகின்றனர். சிறப்பு: இவை நாட்டு இனமாக கருதப்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி உயர்ந்ததாகும். பரம்பரை விதை வளர்த்தல் மற்றும் விவசாய பணிகளுக்கு முக்கிய பங்காற்றுகின்றன. சற்றே மூர்க்கத்தனமாக இருந்தாலும் இந்த மாடுகள் நமது பாரம்பரியத்தை காத்து வருகிறது பல ஆண்டுகளாக. நன்றி.